ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவ கிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகின்றார். இவர் சிம்ம ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய சூரிய பகவானால் தமிழ் மாதம் பிறக்கின்றது. இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக நவகிரகங்களின் பயணத்தில் பார்க்கப்படுகிறது. சூரிய பகவான் எப்போதும் அனைத்து விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவர். தற்போது சனி பகவானின் ராசி கும்பராசியில் சூரியன் பயணம் செய்து வருகின்றார். வரும் மார்ச் 14ஆம் தேதியன்று குரு பகவான் ராசியான மீன ராசியில் நுழைகின்றார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி குரு மற்றும் சூரியன் இருவரும் நண்பர்கள் கிரகம். இதனால் இவர்களுடைய தாக்கம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். சூரிய பகவானின் இடமாற்றத்தால் குறிப்பிட்ட 3 ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து தெரிஞ்சு கொள்ளலாம். முதலில் மீன ராசி. சூரிய பகவான் உங்கள் ராசியில் நுழைகின்றார். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கூட்டு தொழில் முயற்சிகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். புதிய உறவுகள் உங்களை தேடி வரும். உறவினர்களால் நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக தனுசு ராசி. உங்கள் ராசிகள் 4வது வீட்டில் சூரியன் பயணம் செய்ய உள்ளார். இதனால் உங்களுக்கு இன்பங்கள் அதிகமாக கிடைக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். சூரியனின் அருளால் உங்களுக்கு மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். அடுத்ததான் கடகராசி. சூரியன் உங்கள் ராசியில் 9வது வீட்டில் பயணம் செய்ய உள்ளார். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் முழுமையாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலை தொடர்பான பயணத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். நல்ல பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும்.